So less is more, only one problem எப்போ நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குமோ. நிறைய பேர் வந்து yes one problem to solve, எந்த ஒரு ப்ராப்ளம் நான் வந்து பெட்டராக சால்வ் பண்ண போகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் சால்வ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்போ என்னோட பிஸ்னஸ் இருக்கிற கண்டிஷன்லையும், என்னோட ஃபினான்ஸ் இருக்கிற கண்டிஷன்லையும், என்னோட பிஸ்னஸ் என்னோட ஃபேமிலி இப்போ இருக்கிற கண்டிஷன்லையும், என்னோட ஹெல்த் இருக்கிற கண்டிஷன்லையும் இப்போ நான் இது எடுத்து மெஸ்அப் பண்ணுறதுக்கு this is not the right time. எத்தனை பேர்த்துக்கு மனசில் இந்த ஸ்டேட்மெண்ட் ஓடிச்சு? நீங்கள் சொல்கிறதுல கரெக்டு தான், ஒரு ப்ராப்ளம் எடுத்து பண்ணணும், ஸ்வீட் ஸ்பாட்டுன்னு கண்டுபிடிக்கணும், right? But this is not the right time அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை எடுத்து பண்றதுக்கு ரெண்டு நல்ல நாட்கள் இருக்கு. ஓகே, ரெண்டு நல்ல நாட்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் டே பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாவது நல்ல நாள் இன்னைக்கு. ஓகே, ரெண்டாவது நல்ல நாள் இன்னைக்கு. சார் நான் தான் சொன்னனே, எனக்கு தான் நிறைய வேலை இருக்கே, எனக்கு தான் நிறைய கமிட்மெண்ட் இருக்கே, இதை எப்படி சார் போய் உட்கார்ந்து பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா, அதற்குத்தான் நம்ம எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல் சொல்றோம். எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டைம் நீங்க என்ன பண்றீங்களோ அதை மட்டுமே பண்ணுங்க, எந்த பாதிப்புமே ஆகாது. உங்க ஃபேமிலியோ, ஃபேமிலிக்கு உண்டான டைமோ, அல்லது உங்களோட பர்சனல் டைமோ, உங்களோட பிஸ்னஸ்ல தேவைப்படுற டைமோ, அல்லது ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குற டைமோ, அல்லது சோஷியல் மீடியாவுக்கு கொடுக்குற டைமோ, உங்க ஸ்டாஃபுக்கு கொடுக்குற டைமோ, கிளைண்ட்டுக்கு கொடுக்குற டைமோ, எந்த டைமே வேஸ்ட் ஆகாது. வேஸ்ட் ஆகாதுன்னு எப்படி சார் எடுக்க முடியும்? எடுத்து பார்க்கலாம், கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்தை உங்க டைம்லேருந்து உருவுனா கண்டிப்பாக எதுவுமே வேஸ்ட் ஆகாது, ரைட்? அது எப்படி சார் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட்? ஒரு மணி நேரம் மேக்ஸிமம் ரெண்டு மணி நேரத்தை உருவிட்டு அந்த ரெண்டு மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம், எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரமே போதும் ஸ்டார்டிங். அந்த ஒரு மணி நேரத்தை எடுத்துகிட்டு போய் you can give it for the sweet spot identification. என்னோட ஸ்வீட் ஸ்பாட் என்னன்னு தேடுறதுக்கும், அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை லேர்ன் பண்ணுறதுக்கும், அதை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கும், அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும், இம்ப்ளிமெண்ட் பண்ணதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கும், எக்ஸ்பேண்ட் பண்ணதை வந்து நல்லா ஸ்கேலப் பண்ணுறது, ஐ மீன் ஸ்கேலப் பண்ணுறதும், இது எல்லாமே சாத்தியம். உங்களோட லைஃப் ஃபார்ச்சூனர் லைஃப் ஸ்டைலாக மாறுறதுக்கு you have to invest one hour per day. எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லையே சார், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே சார். ஒரு மணி நேரம் ஒன்றுமே பண்ணாதீங்க, சும்மாவே பண்ணுறேன்.
தூக்கம் வருதே சார், தூங்காதீங்க. தூக்கம் வராமல் இருக்க ஏதாச்சும் பண்ணுங்க. பட் நான் அட்லீஸ்ட் எழுந்திரிச்சு நடங்க. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, right? Should be in the silent அல்லது ஏரோப்ளேன் மோட். வேறு எந்த சோஷியல் மீடியா, வேறு எந்த கண்டென்ட்ஸ் பார்க்கக்கூடாது, எந்த புக்கையும் படிக்கக்கூடாது, எந்த இன்டர்நெட்ல வேறு எதுவும் பார்க்கக்கூடாது, எந்த ஃபேமிலி கூடயோ ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ பிஸ்னஸ் கூடயோ கிளைண்ட்ஸ் கூடயோ எந்த எந்த கனெக்ஷனும் இருக்கக்கூடாது. You have to be alone for one hour, right? நீங்கள் யோசிச்சா எது நான் வந்து ஃபார்ச்சூன் செட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு மட்டுமே யோசிப்பேன். ஒருவேளை நீங்கள் இன்டர்நெட்ல ஏதாச்சும் தேடினீங்கன்னா உங்களோட ஸ்வீட் ஸ்பாட் ரிலேட்டடாக ஏதாச்சும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக மட்டுமே சர்ச் பண்ணலாம், ரைட்? ஏதாச்சும் புக்கு படித்தா அது ரிலேட்டடாக மட்டுமே நீங்கள் பண்ணணும். பட் ஒன் ஹவர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு அதை நீங்கள் பண்ணணும். இது கஷ்டமாச்சே சார்? எஸ், கஷ்டம்தான். யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த அந்த ஃப்ரூட், அந்த லட்டு கிடைக்கும், ஸ்வீட் ஸ்பாட்டுங்கிற லட்டு கிடைக்கும். மற்றவங்கள் அந்த லட்டை சாப்பிட்றதுக்கு தகுதியற்றவர்களாக மாறுறாங்க. எப்போ பார்த்தாலும் busy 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 life. நேற்று பிஸியாக இருந்துச்சு, இன்னைக்கு பிஸியாக இருக்குது, சத்தியமாக நாளைக்கும் பிஸியாக தான் இருக்கும். Okay, so this is the only way, eighty twenty principle. ஏன்னா எயிட்டி டுவெண்ட்டி தவிர வேற எந்த எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. Because எதுவுமே பாதிக்காம பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகே.